Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஆயிலி ஃபேஸ்க்கான ஒரு ஃபேஸ் மாஸ்க். முகத்துல அதிகப்படியான எண்ணெய் வடிஞ்சு ஆயிலி ஃபேஸா இருக்கவங்க இந்த ஃபேஸ் பேக்கை ரெகுலரா செய்யறனால முகத்துல வர ஆயில் ரெடியூஸ் ஆகி ஃபேஸ் நல்ல பிரைட்டா மாறும். நீங்க இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல்ல ஒரு டீஸ்பூன் முல்தானி மெட்டி, ஒரு டீஸ்பூன் வேப்பிலையோட பவுடர் மற்றும் ரெண்டு டீஸ்பூன் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேப்பிலை பவுடர், நீம் பவுடர்னு கடையில் விற்கும். அதுக்கு பதிலாக ஃப்ரெஷ் வேப்பந்தலையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை முகத்தில் திக் லேயராக அப்ளை பண்ணணும். எண்ணெய் அதிகமாக உருவாகும் இடமான டி சோன், அதாவது நெற்றி மற்றும் மூக்கு பகுதிகளில் நல்லா அப்ளை பண்ணுங்க. ஒரு அரை மணி நேரம் காய விட்டு அப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை வாரத்தில் மூணு தடவை யூஸ் பண்ணால் ஆயிலி ஸ்கின்னை சீக்கிரம் சரி பண்ணி முகத்தை நல்லா ஸ்மூத்தாக அழகாக மாற்ற முடியும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.